இன்றைய தியானம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். John பதினைந்து ஏழு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் யாவரும் ரட்சிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்றவங்க, கிறிஸ்தவன் கிறிஸ்தவள், நான் கர்த்தருடைய பிள்ளை என்று சொல்லுகிற ஒவ்வொருவரும் இயேசுவிலும் அவருடைய வார்த்தையிலும் நிலைத்திருந்தால் என்று சொல்லுகிறார். நாம இயேசுவில் நிலைத்திருக்க வேண்டும், இயேசுவின் வார்த்தையில் நிலைத்திருக்க வேண்டும், அவருடைய வார்த்தை நமக்குள் நிலைத்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். கர்த்தருடைய பிள்ளைகளே, எனக்கு ஒரு காரியத்தை கர்த்தர் கற்றுக் கொடுத்தார். நம்ம லைஃப்ல நாம இயேசுவோடு, இயேசுவின் வார்த்தை என்னோடு நம்மோடு நிலைச்சிருக்கணும். அப்படி நிலைச்சிருக்கும் வாக்கியத்தை எனக்கு கொடுங்க ஐயா அப்படின்னு இன்னைக்கு நாம கெஞ்சி கேட்க போகிறோம். ஒரே ஒரு ஆசை தான், நீங்க என் கூட இருக்கணும், உங்க வார்த்தை என்னிலே இருக்கணும். நீங்க பழைய ஏற்பாட்டிலே உபாகமம் ஆறு ஆறுல கர்த்தர் மோசே மூலமாய் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லும்போது சொல்றார், இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவுது. கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாருடைய இருதயத்திலையும் எது இருக்கணும்னா கர்த்தருடைய வார்த்தை நம்ம இருதயத்துல இருக்கணும். பிரியமானவர்களே, யோபு ரொம்ப அழகா சொல்லுவாரு. யோபு இருபத்தி மூன்று பனிரெண்டுல, அவர் உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் பின்வாங்குவதில்லை, அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்து கொண்டேன். அப்போ இவங்கெல்லாம் பழைய ஏற்பாட்டு காலத்திலே வாழ்ந்த பரிசுத்தவான்கள். அவங்க கர்த்தருடைய கற்பனைகளை விட்டு பின்வாங்கல, அவருடைய வாயின் வார்த்தைகளை யோபு சொல்றாரு, எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாக காத்து கொண்டேன். நம்ம நமக்கு பிடிச்ச சாப்பாடை விட அதிகமா ஆண்டவருடைய வார்த்தைய நீங்களும் நானும் காத்து கொள்ளணும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே பைபிள் வாசிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சது ரெண்டே முக்கால் மணி நேரம் உங்களோடு செலவிடுறதுக்கு, உங்களோடு சஞ்சரிக்கிறதுக்கு, உங்க வார்த்தையை படிக்கிறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்கப்பா, என்னால முடியல, ஆனா எனக்கு உதவி செய்யுங்கப்பா நம்ம கேட்போம் பிரியமானவர்களே. அப்பதான் நம்மளால சொல்ல முடியும். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் பதினோராம் வசனத்திலே சங்கீதக்காரன் சொல்றது போல, நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். அப்ப நம்ம இருதயத்துல எது இருக்கணும்னா ஆண்டவருடைய வார்த்தை.
கர்த்தருடைய வார்த்தை உங்களுடைய இருதயத்திலையும் என் இருதயத்திலையும் இருக்கணும்னு இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். எரேமியா சொல்றாரு, எரேமியா பதினஞ்சு பதினாறுல, உம்முடைய வார்த்தைகள் கிடைத்த உடனே அவைகளை உட்கொண்டேன், உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்துக்கு மகிழ்ச்சியுமாய் இருந்தது. சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உமது நாமம் எனக்கு தரிக்கப்பட்டிருக்கிறது. வார்த்தை அது கிடைச்ச உடனே உட்கொண்டேன். அந்த வார்த்தை எனக்கு சந்தோஷம், அந்த வார்த்தை என் இருதயத்துக்கு மகிழ்ச்சியுமாய் இருந்தது. கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு கர்த்தருடைய வார்த்தையின் மேல ஒரு தாகம், ஒரு ஆவல், ஒரு வாஞ்ச இருக்கணும் பிரியமானவர்களே. எவ்வளோ நேரம் நம்ம ஆண்டவரோடு சஞ்சரிக்கிறோமோ அவ்வளவா நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்படுவோம். அப்பதான் சொல்றாரு, நீங்க என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நீங்க இதே யோவான் பதினஞ்சு பதினாறாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இயேசு சொல்லுகிறார், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். கர்த்தர் அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை எதற்காக ஏற்படுத்தினார்? அவருக்காக கனி கொடுக்க. முதல்ல அவர் நம்மளை தெரிந்து கொண்டார். அவருடைய நாமத்தினால பிதாவை நம்ம கேட்டுக்கொள்ளுகிறது எதுவோ அதை அவர் நமக்கு கொடுக்கத்தக்கதாக நாம கனி கொடுக்கணும். அந்த கனி நமக்குள்ள நிலைச்சிருக்கணும். உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். நம்மளை எதுக்காக ஏற்படுத்தினார்ன்றதை நம்ம இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட நம்ம கேட்க போறோம். யோவான் பதினான்கு பதிமூன்றுல இயேசு சொல்றார், நீங்கள் என் நாமத்தினால் எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். நம்ம கேட்கிற காரியத்தை என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிதா மகிமைப்படும்படிக்கு அதை நமக்கு செய்து தருவேன்னு சொல்றார். ஆண்டவரே, எனக்கு இந்த காரியத்துல ஞானம் கொடுங்க, விவேகம் கொடுங்க, அறிவு கொடுங்க, புத்தி கொடுங்க, பைபிள் வாசிக்கிறதுக்குரிய ஒரு தெளிந்த புத்தியை கொடுங்க. பைபிள் வாசிக்கும் பொழுது கன நித்திரை ஆவி என்னை மேற்கொள்ளாதபடிக்கு எனக்கு உதவி செய்யுங்க. எனக்கு தேவையான ஒரே ஒரு கிருபை பைபிள் வாசிக்கணும், பைபிளை நான் புசிக்கணும், எரேமியா சொன்ன மாதிரி அதை உட்கொள்ளணும், யோபு சொன்ன மாதிரி நான் உட்கொள்ளணும், உங்க கற்பனை விட்டு நான் பின்வாங்க கூடாது, அது என் இருதயத்துல இருக்கணும், என் இருதயத்துல நான் வைத்து வைக்கணும் அப்படின்னு நம்ம ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். யோவான் பதினஞ்சு ஏழிலே நீர் எங்களுக்கு சொன்னீர், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று. அப்பா, எங்க இருதயத்துல உங்க வசனம் இருக்கட்டப்பா. நாங்க உங்க உதடுகளின் கற்பனைகளை விட்டு பின்வாங்கவே கூடாது ராஜா.
உங்க வாயின் வார்த்தைகளை எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்துக்கொள்ள ஏசையா எங்களுக்கு உதவி செய்யும். உங்களுக்கு விரோதமாய் நாங்கள் பாவம் செய்யக்கூடாது கர்த்தாவே. விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உங்க வாக்க எங்க இருதயத்துல வைத்து வைக்க எங்களுக்கு கிருபை மட்டும் கொடுங்க ஆண்டவரே, கிருபை மட்டும் கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாளிலே யார் யார் என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிறாங்களோ அவங்க ஒவ்வொருத்தருக்கும் உங்க வார்த்தையின் மேல ஒரு வாஞ்சையை கொடுங்க ஆண்டவரே. பைபிள் வாசிக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, எரேமியா பதினஞ்சு பதினாறுல வாசிச்சது போல வார்த்தைகள் கிடைச்ச உடனே அதை உட்கொள்ளவும் அந்த வார்த்தைகள் எங்களுக்குள்ள சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கத்தக்கதாக எங்களை ஆசீர்வதிக்க வேணுமாய் ஜெபிக்கிறோம். உங்க வார்த்தைகள் எங்களுக்குள்ள நிலைச்சிருந்து நாங்க உங்ககிட்ட என்ன கேட்கிறோமோ அதை நீங்க எங்களுக்கு கொடுக்க வேணுமாய் ஜெபிக்கிறோம். ஏசப்பா, இந்த நாளில விசேஷமாய் உடைய பிள்ளைகளுக்கு சுகம் வேண்டுமானால் அந்த சுகத்தை கர்த்தர் அவர்களுக்கு கொடுக்க வேணுமாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. ஏசாயா ஐம்பத்தெட்டு எட்டுல சொன்னது மாதிரி விடியற்கால வெளுப்பை போல அவங்க வெளிச்சம் எழும்பி அவங்க சுக வாழ்வு சீக்கிரத்துல துளிர்க்கட்டும் அப்பா. உங்க நீதி அவர்களுக்கு முன்னால செல்லட்டும், கர்த்தருடைய மகிமை அவங்கள பின்னால காக்கட்டும் என்று வேண்டுகிறார் ராஜா. துதி கன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.